சரிக்கா, நான் அப்ப கிளம்பட்டுமா? வீட்டு வீட்டில் சாப்பாடு ஆக்கினேட்டி, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போயேன். இந்த காலையில என் கூட வந்துட்டு வயலுக்கு நீ சாப்பாடு செஞ்சு என்னன்னு தெரியல. சாப்பாடு போய் இனிமே தாக்கா செய்யணும். காலையிலே தான் அப்புறம் கூப்பிட்டேன்னு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் சோறு வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் அதுலேருந்து சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஐயோ, அப்பவே நீ சொல்லியிருக்கலாம்ல சாப்பிடலன்னு. ஏதோ ஒரு நினப்புல மறந்துட்டேன். உன் கூடயும் சின்ன பொண்ணு கூடயும் இருந்தாக்கா எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது. சரி, நான் கிளம்புறேன். சாப்பிட்டுட்டு போ, இரு, நீ சாப்பிட்டுட்டு போ. நானும் எனக்கு சாப்பாடு போட்டு கொண்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். என்னத்த அப்படியே முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு நிக்கிறீங்க? காலையில உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன் வயலுக்கு போறோம்னு. ஆ ஏய், அங்க எங்க சோறு இருக்கு சாப்பிட போறீங்க ரெண்டு பேரும்? ஆ, ஆக்கி வச்ச சோறெல்லாம் எங்க? அதெல்லாம் காலியா போயிடுச்சு. இனிமே ஒலை போட்டு சோறு ஆக்கினாதே. காலையில ஒரு படிக்கு மேல அரிசி போட்டு சோறு ஆக்கினே, அதுக்குள்ளேயே காலியா போயிருக்கோம். என்னமோ ஒன்பது படி அரிசி போட்டு ஆக்கின மாதிரி பேசுற. ஒரு படி தானே போட்டேன். ஆ, வீட்டுல ஆளுவெல்லாம் இருக்கும்ல, காலியாவாதான் என்ன? ஏத்த, நானும் மாட்டுக்கு பிள்ளை இருக்க வயலுக்கு போயிட்டேன். உங்க மாமனும் வேலைக்கு போயிட்டாரு. ஆ, வீட்டுல நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. உங்க ஒரு ஆளுக்கு ஒரு படி சோறா? எப்படி பார்த்தாலும் காலையில சோறு என்கிட்ட தான். இந்த கஞ்சி இருந்தா குடிச்சு நான் சாப்பிடுன்னு வாங்கி சாப்பிட்டீங்க. மத்தியானம் ஒரு வேளைக்கு ஒன்பது ஒரு படி அரிசி சோறா? ஏய், வீட்டுல நான் மட்டும் இல்லடி, புதுசா ஆள் வந்திருக்காங்க. அதனால சாப்பாடு எல்லாம் காலியா போயிடுச்சு. புதுசாவா? யாரு? ஹாய் அத்தே, சுருட்டா எப்படி வந்த? என்னங்க நீங்க இன்னுமா என்னை சுருட்டுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? என் பேரு தங்க நிலா. நிலா ஓகேவா? ஏத்தா, சின்ன பிள்ளையில இருந்து உன்னைய சுருட்ட சுருட்டுன்னு கூப்பிட்டு பழகிடுச்சு. இப்போ வந்து நிலா பலானா ஆரம்பத்துல என்ன பேரு வாயில வந்துச்சு அதை தான் சொல்ல முடியும். என் மவ தான் சொல்றல்ல, அப்புறம் என்ன? சரிம்மா சரிம்மா நிலா. ஆ, எப்பம்மா வந்த? நல்லா இருக்கியா? என்ன இவ்வளோ நல்லா ஆளையே காணோம். ஆ, எனக்கு எப்போது வேலை இருந்தால் தான் வர முடியும். வேலை இல்லாத நேரத்தில் வந்து நான் என்ன பண்றது? ஞம், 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 ஞம். மைனியே, அத்தி இவ்வளவு வந்திருக்கா போலயே. என்ன எங்க போன? ஆ, நீ ஊருக்கு போய் ரெண்டு நாள் தானே ஆகுது, அதுக்குள்ள திரும்பி வந்துவிட்ட? நான் மைனி, நான் ஊருக்கு போய் ரெண்டு நாள் ஆகுது. ஏக்கா சரி சரி, நான் கிளம்புறேக்கா. உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும் போல இருக்கு. நாத்தனா கறிவெல்லாம் போன பிறகு சொல்லி அனுப்பு, வந்து உன்னை பார்த்துட்டு போறோம். வரைக்கும் உன் பாடி தாங்குமா என்னன்னு தெரியல, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. மணியா, கோழிக்கால் திங்கிறியா? கோழிக்காலே, நாட்டு கோழிக்காலே. அம்மா நல்ல சூப்பரா டேஸ்டா செஞ்சு கொடுத்துருக்கு. அம்மில மசாலாவெல்லாம் அரைச்சி வச்சு செஞ்சிருக்கு. உனக்கு மட்டும் தான் என்னமோ மணக்க மணக்க குழம்பு வைக்க தெரியும்னு பெருமையா பீத்துக்கிட்டு இருப்ப. என் அம்மா சாப்பிட்டது செஞ்சு சாப்பிட்டு பாரு, அப்புறம் தெரியும் உன் பெருமையில எருமை மேல ஏறது. ஏய், உன் அம்மா நல்லா சமைக்க மாட்டாங்கன்னு நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனாடி? அம்மா, இன்னைக்கு அம்மா வச்சு இன்னைக்கு என்னத்துக்கு கோழிக்கால் ஆக்குனீங்க வீட்டுல? ஆத்தாடி ஆத்தி, அம்மா வசையா இன்னைக்கு? ஆமா பின்ன இல்லையா என்ன? ஐயோ ஐயோ ஐயோ, அது தெரியலையே, போச்சே போச்சே. என் புருஷங்காரரு ஆசை ஆசையா வாங்கி விட்ட கோழி ஆச்சே அது, அதை போய் இன்னைக்கு நான் அடிச்சு விட்டேனே. அடியே தங்கநிலா, என்னடி இது கொடுமை? ஏம்மா, நானும் உன்னைய கோழி குழம்பு வைக்க சொன்னேன், நான் நிக்கிறல, இவ தான் வைக்க சொன்னா. ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, விடுமா. சும்மா வீட்டை மஞ்சள் தண்ணி தெளிச்சு தொடச்சு விட்டுட்டா எல்லாம் சரியா போயிடும். அம்மா, இன்னொரு விடை கோழி சுத்தத்துல அதை ஞாயிற்றுக்கிழமை அடிச்சு வைக்கிறியா? ஏய், வீட்டு கோழியை தான் அடிச்சாக்கி திங்கிறீங்களா? நல்லா விளக்கிடுவீங்க. நீ சும்மா இரு, எப்ப பாரு கத்துறதுதான் உனக்கு வேலையே. அது வந்து அது வந்து என்ன வந்து போயின்னுக்கிட்டே ஆ மவளை ஊருக்கு அனுப்புன மாதிரி அனுப்பிட்டு மறுநாளே திருப்பி கூப்பிட்டுக்கிட்டீங்க. ஏ சத்தியமா அவ வாரான்னு எனக்கு தெரியாதுடி. இவ என்ன அந்த சின்னவ தங்கநிலா வரதே எனக்கு தெரியாது. பழைய திடுதுப்புன்னு தான் வந்தா. சரி சரி, தங்கநிலா நம்மள மாதிரி மூணு நேரமும் சோறெல்லாம் திங்க மாட்டா. நல்லா இட்லி பூரி பொங்கல்னு ரெண்டு வேளை டிபனும் ஒரு வேளை சாப்பாடும் செஞ்சு வை. என்ன அவ சாப்பிடுற இடத்துல ஒரு வேளைக்கு சாப்பாட்டுக்கு இருபது வகையான ஐட்டம் இருக்குமா. அதுல உன்னால முடிஞ்சது ஒரு பதினஞ்சு வகையாவது செய்யு. என்னது இது? இருபது வகையான ஐட்டம் இருக்கும், அதுக்கு நான் பதினஞ்சு வகையாவது செய்யணுமா? இது என்ன வீடா இல்ல ஹோட்டலா? பதினஞ்சு வகையான ஐட்டம் செய்யணும்னா நீங்க உங்க ரெண்டு மவளுவ மூணு பேரும் சேர்ந்து செஞ்சு சாப்பிடுங்க. என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் என்ன பண்றது? மாட்டுக்கு பிள்ளை இருக்கு, கை கால்லாம் எனக்கு அழுத்து போகுது, நான் போய் படுக்க போறேன். உங்க மவ இருபது ஐட்டம் சாப்பிட்டா எனக்கு என்ன, இல்ல எண்பது ஐட்டம் சாப்பிட்டா எனக்கு என்ன? அவ்வளவு அவசியமா சாப்பிடணும்னா எங்க ஆர்டர் போட்டு வாங்கி திங்கிற லெவல்ல அது மாதிரி வாங்கி தின்னு சொல்லுங்க. ஏய், ஒரு நாத்தனகாரிக்கு ஒரு நல்ல சோறு குடும்பம் உன்னால போட முடியாது. ம், இவ்வளவு நாள் கழிச்சு ஊருக்கு வந்திருக்கமே, நம்ம அண்ணன் இருக்காங்க, அண்ணி இருக்காங்க, அண்ணன் பிள்ளைங்க இருக்கு, அதுகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவோம். நம்ம வீட்டுக்கு வெறுங்கையை வீசிக்கிட்டு போறோமே, ஆ அதுக்கு என்ன நினைக்கும்னு கொஞ்சமாவது அக்கறை இருந்தா தானே. வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சதும் கோழி அடிச்சு கொள்ளலாமா நாய் அடிச்சு சாப்பிடலாமான்னு ஆ, ஆலோசனை பண்ணிக்கிட்டு நிக்கிற அளவு உங்க மவளவ அவ்வளவு சொல்றதை கேட்டுக்கிட்டு நான் ஆக்கி போடணுமா உங்களுக்கு? என்ன பண்றையோ பண்ணு, எனக்கு தெரியாது. இனி நீயாச்சு அவளுகளாச்சு, என்னைய ஆளு விடுங்க.
இன்னைக்கு ஒரு கையை பார்க்காம விட போறதில்ல. அவளை நானானு பாத்துக்கிறேன். என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா அவ? நானும் சரி போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா ரொம்ப கொழுப்படுத்து தெரியல. இன்னைக்கு அவ அண்ணன் முன்னாடியே அவ கையை காலை உடைச்சி அவளை நான் என்ன பண்றேன்னு பாரு. யாய் ஏ தங்கமயில, அடியாய் வெளியே வாடி, வெளியே வா. ஏ திருட்டு சிறுக்கி, வெளியே வர போறியா இல்லையா?
என்ன தம்பி என்ன இப்பதான் வாரியலா? வாங்க வாங்க.
ஏய் நான் வர்றது இருக்கட்டும், எங்க உன் மவ? அவளை கூப்பிடு, அவளை கூப்பிடுங்க.
என்ன பேச்செல்லாம் ஒரு திணிசா இருக்கு? ஆ என்ன இப்ப?
உன் மவ என் வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது? எத்தனை நாள் ஆகுது சொல்லு. ஆ சொல்லு. உன் மவளை நீ தானே போன் போட்டு காலையில வர சொன்ன?
அ, அ, நான் வர சொல்லல, அவ தங்கச்சி வந்திருக்கான்னு போன் பண்ணிருப்பா போல இருக்கு, அதான் வந்தா.
ஏன் என் தங்கச்சி வந்தா அப்படியே தலைகீழ குதிச்சுக்கிட்டு நிக்கணுமா?
என்ன என்ன தப்புங்கிற? ஏன் வந்தாங்க என்ன? தாருங்க, நானா நினைச்சதாலதான் உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சேன் பாத்துக்கோங்க. என்ன சத்தம் கேக்குது? எத்த என்ன என்ன
வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க, வீட்டோட மருமக்களே வாங்க வாங்க. கேளுங்க உங்க அத்தைக்காரிங்களோட கதையை கேளுங்க.
என்ன டக்ளஸ் என்ன ஆச்சு?
ஆ என்ன ஆச்சு? உன் நாத்தனாக்கரி கல்யாணத்துக்கு அப்புறம் எத்தனை நாள் என் வீட்டுல வந்து குடும்பம் பண்ணிருக்கா சொல்லு.
எதுக்கு என்னைக்கு இல்லாம திடீர்னு இப்படி எல்லாம் பேசுறிய? ஆ, அவனுக்கு திமிர் எடுத்து போயிடுச்சு, அதனாலதான் திடீர்னு இப்படி எல்லாம் பேசுறான்.
வாய மூடு, நீ எல்லாம் ஒரு பொம்பளை பொண்ணை ஒழுங்கா வாழ விடுறியா? பாரு, போன போட்டு போன போட்டு எனக்கு உடம்புக்கு முடியல, அங்க வலிக்குது இங்க வலிக்குது, என் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறது உனக்கு ஒரு வேலையா? எதுக்கு உன் மவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச சொல்லு? எதுக்கு பண்ணி வச்ச? என் கூட குடும்பம் நடத்த, என் வீட்டை பாத்துக்க, வாசலை பாத்துக்க, என் ஆத்தா அப்பனை பாத்துக்க, என் பிள்ளைகளை பாத்துக்க தானே?
ஆமா பறவை எதுக்கு?
ஆனா இது வரையும் ரெண்டு புள்ள பெத்துட்டா, இது வரைக்கும் ஒரு நாளாவது ஒரு நாளாவது அவ அந்த மாதிரி பொறுப்பா குடும்பம் நடத்திருப்பாளா? நீங்க எவ்வளவு பொறுப்பா இருக்கீங்க? ஆஹ் சொல்லுங்க, எவ்வளவு பொறுப்பா இருக்கீங்க? உங்க அப்பா அம்மாவையே மறந்துட்டு இந்த வீடே கதின்னு எப்படி நீங்க இருக்கீங்க? ஆனா உங்க நாத்தனா மட்டும் எதுக்கு அப்படி இருக்கா?
ஐயோ எதுக்கு என்ன இழுத்து எழல விடுறீங்க? ஐயோ சாமி, நீங்களாச்சும் உங்க மாமியாலாச்சும் எதுவா இருந்தாலும் அவியலை கேட்டுக்கோங்க, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்ல.
பொதுவான பட்டது தானே பேசுறேன், நியாயமா தானே நான் பேசுறேன், நான் ஒன்னும் அநியாயமா பேசலையே. புள்ளைய பத்தது நீ தானே, உன்னை தான் கேட்கணும். உன் மவ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? இந்த ஒழுங்கா உன் மவ என் கூட வந்து குடும்பம் பண்ண போறல, இல்ல இங்கேயே உன் வீட்லயே இருக்க போறல?
இப்ப எதுக்குடா அப்படி வந்து எகிரிக்கிட்டு நிக்கிற? ஏய் அப்பா என்ன நாத்தம், சீ சீ.
என்ன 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 நாத்துது, என்ன நாறுது, என்ன நாறுது?
இல்லை தண்ணியை போட்டுட்டு வந்து தகராறு பண்றியடா. என்ன என்னண்ணா இது பழக்கம்? என்னைக்கு இல்லாம குடிச்சிக்கிட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு நிக்கிறியா?
அப்படிதான் பேசுவான், அப்படிதான் பேசுவான். இந்த வீட்டுக்கு என்ன மரியாதை? இதெல்லாம் குடும்பமா இது? அப்பு குடும்பம்னா என்னன்னு தெரியுமா? என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னமா அடிமாடு மாதிரி இந்த வீட்டுக்கு உன் மாமியாருக்கும் உன் புருஷனுக்கும் நீ சேவகம் பண்ணிக்கிட்டு நிக்கிற சேவகம். இந்த லட்சணத்துல நீ பேச வர, நீ பேச வர.
என்ன என்ன நீங்க ரொம்ப மரியாதை இல்லாத பேசுறீங்க, இதெல்லாம் நல்லது கிடையாது பாத்துக்கோங்க.
என்ன மரியாதை, என்ன மரியாதை? மானங்கட்ட குடும்பத்துக்கு மரியாதை தான் ஒரு கேடு மரியாதை.
இல்லை எடுபட்ட பயல விளக்கு பார்த்து எடுத்து நான் வெளுத்து தள்ளிடுவேன் பாத்துக்க. பொண்டாட்டியை கட்டிக்க உனக்கு துப்பு இல்ல, நீ என்னன்னா இங்க வந்து பேசிக்கிட்டு நிக்கிற?
பொண்டாட்டி ஒழுங்கா தான் இருந்தா, உன்னையால தான் கெட்டு போனா. என் பொண்டாட்டியை முழுக்க முழுக்க கெடுத்ததே நீ தான்.
இந்தாருங்க உங்க பொண்டாட்டியை கூப்பிடுறேன், எதுவா இருந்தாலும் அவங்கள்ட்ட பேசிக்கோங்க, தேவையில்லாத இவங்க கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
அவளை பெற்றது இந்த மூதேவி தானே, இதுகிட்ட தானே பேச முடியும்.
யாரை பத்தி தான் மூதி வைங்கிற? யாரை பத்தி மூதி வைங்கிற? முட்டா பயல முட்டா பயல, வெட்டி வீணா போன பயலுக்கு என் பொண்ணை கொடுத்துவிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நான் கண்ணை கசக்கிட்டு என் வயிற்று எரிச்செல்லாம் என்ன பண்ணு தெரியுமா உன்னைய? ஊர் முழுக்க கடை வாங்கி வச்சுக்கிட்டு குடிகார பயல குடிகார பயல, ஒழுங்கா குடும்பம் நடத்த துப்பு கடை உனக்கு. எத்த சரி எதுவா இருந்தாலும் உங்க பையன் வரட்டும், நீங்க எதுவும் அதிக பிரச்சனை பேசாதீங்க. திருட்டு பையன் என்னை மூதி வைங்கிறா, நான் நான் இவனை சும்மா விடணுமா?
மூதேவி மூதேவி என்ன சொல்ல முடியும்? ஸ்ரீதேவி என்ன சொல்ல முடியும்? அப்படி என்ன அவசரம், அப்படி என்ன அவசரம் உன் மவ ஆட்டிக்கிட்டு வந்து இங்க உட்காந்துருக்கா? எங்க அவ, எங்க அவ? இன்னைக்கு அவ கை காலை உடைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
ஏண்டா எடுபட்ட பயல, என் முன்னாடியே என் மவளை அடிப்பங்கிறியா?
ஆமா அடிப்புதான். இன்னைக்கு அவளை அடிச்சு தூக்கிப்பட்டு மிதிக்கலாம்னு தான் அங்க வந்திருக்கேன். எங்க போய் மறைஞ்சுக்கிட்டா? அந்த குள்ள மாடு எங்க போய் மறைஞ்சிருக்கா?
ஐயோ என்ன இது இன்னைக்கு ஓயாது போலயே. இந்த டக்ளஸ் இந்த இந்த அங்க பாரு.
எட்ட போக. இன்னைக்கு யார் சொல்றதும் கேட்கறதா இல்ல. இன்னைக்கு என் மனசுல உள்ள ஆத்திரத்தெல்லாம் ஆதங்கத்தெல்லாம் கொட்டி தீக்கிறதா தான் இருக்க. வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவரா கெடுச்சிருந்த பொம்பளை. ஏய் கிழவி, உனக்கு இருக்கடி கச்சேரி. எத்தனை நாளைக்கு தான் உன் மவளை உன் வீட்டுக்கு வர வச்சு நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு பம்பு எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்க நானும் பாக்குறேன். இன்னைக்கு இருந்தாலும் உன் மொபைல் என் கூட வாழ்த்தானே ஆகணும். ஆஹ் வாழ்த்தானே ஆகணும்.
இல்லை வீணா போனவனே, என் மவ உன் கூட வாழணும்னு ஒரு அவசியமும் இல்லடா. என்னமோ ஊர் உலகத்துல இல்லாத குத்தம் பண்ணிட்ட மாதிரியும் ஆத்தா வீட்டுக்கு வந்தது ஒரு பெரிய அதிசயமா பேசிக்கிட்டு நிக்கிற.
இவ்வளவு வாய் பேசுறீங்க ஏன்? உன் மருமகளை அனுப்புறது உங்க அம்மா வீட்டுக்கு ஒரு பத்து நாளைக்கு. அவங்க அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுல இருந்து இந்த வீடே கதின்னு தானே கிடக்குறாங்க. எம்மா ஒரு பத்து நாள் போய் உன் ஆத்த வீட்டுல இருந்துகிட்டு வான்னு உன் மருமக கிட்ட சொல்லி அது வீட்டுக்கு அனுப்புனா என்ன? அது உன்னால முடியாது. அதுக்கு மட்டும் உனக்கு ஆள் வேணும் வேலைக்கு. ஆனா உன் மவளும் நீயும் நல்ல சொகுசா நல்ல மூக்கு முட்டை இங்க உட்காந்து திம்பிக்க. ஏக்கா எல்லாம் ஒன்னே சொல்லணும். இது உங்களுக்கு கொட்டி கொட்டி ஆக்கி போடல, அதான் தின்னுட்டு கொடுத்து போய் நிக்குது.
ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு பண்றீங்களா கூட்டு? ஓ எதுக்கு இப்ப என்னைய சேர்த்துக்கிட்டு நிக்கிற? நீ பேசிட்டு போயிடுவ டக்கு. இது வாயில அடிபட்டா அவ்வளவுதான், மீண்டு வர முடியாது என்னையால. என்னடி நீங்க அவனுக்கு ஒத்து விட்டுக்கிட்டு நிக்கிற? சும்மா இருங்க நீங்க.
என்ன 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 என்னங்கிற? கொஞ்சமாவது வயசாயிடுச்சுன்னு பையன் இருக்கா பாரு. அப்படியே நெஞ்ச நிமித்துக்கிட்டு வர ஆம்பளை கிட்ட ஒரு அடி விட்டேன்னா வச்சுக்கியா ஓடி விழுந்துட பாத்துக்க.
அடிப்பிடா என்ன அடிப்பியடா? முடிஞ்சா அடிச்சு பாருடா, அடிச்சு பாருடா, அடிச்சு பாருடா.
ஏ ஒழுங்கா இருந்துக்க, ஒழுங்கா இருந்துக்க, தேவையில்லாத பண்ணாத.
ஐயோ சித்த ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்களா? இது என்ன வீடா வேற ஏதாவது? என்னத்துக்கு இந்த மாதிரி மல்லு கட்டிட்டு நிக்கிறியா? தங்கா ஏ தங்கா,
அவ எப்படி வருவா? அவ எப்படி வருவா? வந்தா அவ கதை இன்னைக்கு முடிஞ்சிரும்னு தெரியுமா அவளுக்கு? முடிவோட தான் அவங்க வந்து உட்காந்துருக்கா.
ஆமாடா என் மாவ ஒரு முடிவோட தான் வந்திருக்கா. என்னப்ப என்னப்ப உனக்கு? இங்க பாருடா, வெளியே போடா வெளியே போடா. சித்த சும்மா இருங்க. என்னமோ இன்னையோட இது பந்தம் முறிஞ்சிற மாதிரி பேசுறீங்க. என்ன நீ இவ்வளவு தூரம் ஆன பிறகு இந்த பையன் வீடு ஏறி வந்து என்னையே மூதேவி அது இதுன்னு பேசின பிறகு இவ எனக்கு மருமகனும் கிடையாது, நான் இவனுக்கு மாமியாரும் கிடையாது. அஞ்சு நிமிஷத்துல இந்த பையன் வெளியே போயிடணும். இப்படி போவல நல்லா இருக்காது பாத்துக்கோ.
நீ என்ன என்ன வெளியே போன்னு சொல்றது? நானே போறேன். நான் போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிட்டு போறேன். என் பிள்ளைக்கு உடம்புக்கு முடியலன்னு தெரிஞ்சும் எப்ப உன் மவ எல்லாத்தையும் விட்டுப்புட்டு தாத்தா வீட்டுக்கு வந்தா நல்லா ஆக்கிப்படவோ உட்காந்து தின்னல, வேலை விட்டு எதுவும் செய்ய வேண்டாம், நம்ம விருப்பத்துக்கு இருக்கலாம்னு இந்த முடியாத பிள்ளைய அங்க தனியா விட்டுப்புட்டு திருட்டுத்தனமா என்னைக்கு உன் வீட்டுக்கு வந்தாலோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், இவளுக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் இல்ல உறவும் இல்ல. பிள்ளைகளை நான் வளர்த்துக்கிறேன், இவ இனி எனக்கு தேவை கிடையாது. இவ உன் வீட்லயே உட்காந்து நல்லா திங்கட்டும், உன் மவளை நல்லா ஊட்டி ஊட்டி வள. உனக்கு உன் மவ முக்கியம்னு தெரியுதுல்ல, அந்த மாதிரிதான் எனக்கு என் பிள்ளை முக்கியம். நேத்து ராத்திரில இருந்து ஒரு பிள்ளைக்கு குளிர் காய்ச்சி அடிக்குது, அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போய் பார்க்க முடியல. அவ தங்கச்சி வந்துட்டான்னு தெரிஞ்சதா பத்து தண்ணி கூட அந்த பிள்ளைக்கு கொடுக்காம அவளை அப்படியே கூட்டிட்டு வந்திருக்கா உன் மவ.
ஆத்தி கொலகார பாவி, கொஞ்சம் கூட பிள்ளைய பத்தி கவலையே இல்லாத கறியை நல்லா தின்னுக்கிட்டு கிடந்தாலே.
உன் வீட்டுக்கு அடிக்கடி வந்து நான் தங்கினதால தானே இவ்வளவு தூரம் ஆச்சு. யாரு இனி உன் வீட்டு படி ஏறிட்ட நானு, அதுக்கு பிறகு நான் நான் வாயால சொல்ல மாட்டேன். நீ என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன், உன் மவ வாழ்க்கையை நீ பாத்துக்கோ. ஏக்கா
அவசரப்படாத டக்கு, அவசரப்படாத.
சும்மா இரு, நான் அவசரப்பட்டுலாம் முடிவெடுக்கல. அமைதியா பொறுத்திருந்து காத்து இவ திருந்துவாளா திருத்த மாட்டாளா, இவ என்ன செய்வான்னு யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கேன். அதனால என் முடிவை நான் மாத்திக்கிறதா இல்ல, நான் கிளம்புதேன். இனி உங்க நாத்தனார் கண்டி பறிஞ்சு பேசிக்கிட்டு யாராவது வந்தீங்க நல்லா இருக்காது. முக்கியமா உன் புருஷனை கிருஷனை அனுப்பி வச்சிடாத, நான் அப்புறம் மனுஷனா இருக்க மாட்டேன்.
என்ன இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? அவளுக்கு புத்திமதி சொல்லி நான் அனுப்பி வைக்கிறேன்.
No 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 no, இனி அதுக்கு வாய்ப்பு இல்ல. இனி அவளுக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல.
பாடா, சும்மா நின்னுக்கிட்டு ஓட்டும் இல்ல வரவும் இல்லைன்னு பேசிக்கிட்டு வா, வெளில போ, வெளில போ, வெளில போடா. எங்க டக்கு, என்ன என்ன நீ ஏதோ புத்திக்கிட்டு கட்டு போயிடுச்சா? ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிக்கிட்டு நிக்கிறீங்க, வீடு வீடா போய் உட்காந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்லிக்கிட்டு குடும்பத்தை சேர்த்து வைக்கிறியா? உங்க மதுவுல அழுக்க வச்சுக்கிட்டு ஊர் மதுவை போய் சொரிச்சு விட்டுக்கிட்டு கிடக்குறீங்களே, நல்லா இருக்க இது? இல்ல உங்க மதுவுல இருக்க அழுக்க நல்லா தேய்ச்சி குளிங்க. அடுத்தது அடுத்த வீட்டு மதுவை போய் சொரியலாம். நான் போய் எவ்வளவுக்கு மதுவை சொரிஞ்சு விட்டேன்? ஐயோ நான் பழமொழி சொன்னேன், அது கூட புரிஞ்சுக்க தெரியல பாரு. வயசு ஆவ ஆவ புத்தி வழுக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். இவ்வளவு வீராப்பா பேசுறீங்களே, இப்ப யார் வாழ்க்கை வீணா போச்சு? உங்க மவளை வாழ வைக்கணும்னா உங்களுக்கு இது கிடையாதா? எத்தனை நாளைக்கு அவளை உங்க வீட்டோட வச்சு பாத்துக்க போறியா? இப்ப என்னத்துக்கு உங்க மவக்கு கிளம்பி ஓடியாந்த? ரெண்டு சாக்கு பொருள் ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு. நீ ரெண்டு வருஷத்துக்கு என் மவ இந்த பக்கம் வரமாட்டேன்னு சொல்லி வாங்கி கொடுத்து அனுப்புனீல்ல, பொருள் எல்லாம் எங்கயா? எங்கயா? ஐயோ இவளை நான் என்ன செய்யறது? பாவம் பச்சை பிள்ளை ஒண்ணும் தெரியாதவன்னு நானும் எவ்வளவு நாளுதான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறது. அரே உங்க மவ ஒண்ணும் தெரியாதவளா? பா சாமி, அவ உலகத்தையே வித்து வாங்கி சாப்பிட்டுடுவா. விட்டா உங்களையும் இன்னும் சேர்த்து வித்து வாங்கி தின்னுவா. அவளுக்கு ஒண்ணும் தெரியாதா? நல்லா அனுபவிங்க, உங்களுக்கு நல்லா வேணும். அந்த மனுஷனை எத்தனை நாளைக்கு தான் பொறுத்துக்கிட்டு இருப்பாரு. ஆட்டமா போடுறியா ஆட்டம்? உங்க ஆட்டத்துக்குலாம் நல்லா வச்சாரு பாரு ஆண்டவன் ஆப்பு. உங்க மாமா வந்து கேட்டாருன்னா எனக்கெல்லாம் தெரியாது, நான் உங்களை தான் சொல்லுவேன். நீங்களே தான் வெளியே போ வெளியே போன்னு அவரை துரத்துனீங்க. ஐயா ஐயா என்னடி என்னடி பழி வாங்கிடாதடி, என் மாமா இப்படி எல்லாம் பண்ணிருப்பான்னு சத்தியமா எனக்கு தெரியாதடி. கடைசியா இவர் சொல்லும் போதுதான் எனக்கு தெரியும். பெத்த பிள்ளை உடம்புக்கு முடியாது கலக்கும் போது இவளுக்கு என்னடி தங்கச்சி வந்தா என்ன, இல்ல யார் வந்தா என்ன? இப்ப நல்லா சொல்லுங்க. ஐய் அவன் குடிச்சிட்டு வந்து என்கிட்ட சண்டைக்கு மல்லுக்கு எகிரிட்டு வந்தது எனக்கு ஆத்திரம் தாங்க முடியல. அதனால தான் கோவத்துல பேசிவிட்டா. இப்ப நான் என்னடி செய்யறது? என்ன செய்யறது?
புத்திமதி தான் சொல்லணும் உங்க மவளுக்கு. ஆனா அவ புத்திமதியெல்லாம் கேட்கற ஆளு கிடையாதே. என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன், அவ வாழ்க்கையை அவ பாத்துக்கிட்டோம்னு ஏதோ ஒரு முடிவோட தான் வந்திருக்காரு அவரு. பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு. வந்தவர் எதுக்கு நம்ம கிட்ட கத்திக்கிட்டு போகணும்? வேணும்னா பொண்டாட்டிய கையோட கூப்பிட்டுக்கிட்டு போக வேண்டியதானே. என்னடி நீ இப்படியும் சொல்ற அப்படியும் சொல்ற. பாருங்க, உங்க மவளுக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கத்து கொடுத்தாதான் அவ இனிமே திருந்தி இருப்பா. என்ன பண்றதுன்னு யோசிச்சு ஒழுங்கா உங்க மவளுக்கு குடும்பம் நடத்துற வழியை சொல்லி கொடுங்க. நம்ம ஏதாவது பண்ணட்டும், அப்படியே ஊர் உலகமே அதற மாதிரி கத்துறது. என்னத்தை சொல்லி கொடுத்தாவ, என்னத்தை வளர்த்தாவ, ஆத்தா அப்படி அப்பா அப்படி, அதனாலதான் இப்படின்னு ஏன் அறுபது வகையான சொந்தத்தையும் இழுத்து வச்சு பேசுறது. இப்ப மவ லட்சணம் ஊரே சிரிக்குது. உங்க மருமகன் வர வழியெல்லாம் நல்லா வசப்பாடிட்டு தான் வந்திருக்காரு உங்களை. முக்குல இருக்க மூக்காய் சொல்லித்தான் எனக்கு தெரியும் உங்க மருமகன் உங்களை என்னென்ன அங்கெல்லாம் பேசிக்கிட்டு வந்தாருன்னு. ஐயோ, மூக்காய் வரைக்கும் தெரிஞ்சிருக்கா? அவளுக்கு தெரிஞ்ச ஊருக்கே தெரிஞ்ச மாச்சே. என்னடி பண்றது, ஊருக்குள்ள தலை கட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டாலே இவ. நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவோம்னா அனுபவிச்சுதான் ஆகணும், வேற என்ன செய்யறது? நேரத்துக்கு எல்லாரும் போன் போட்டு உங்க மகனுக்கு சொல்லியிருப்பாவ. அந்த மனுஷன் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. என்னைய தான் கேட்பாரு, நீ என்னடி குடும்பம் நடத்துற போற வரட்டு என்னைய தான் இழுத்து போட்டு சாட்டுவாரு. போங்க எல்லாம் சேர்த்துக்கிட்டு என்னைய கொல்லுங்க. ஐ ஐ எனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் அந்த இடத்துல இல்லைன்னு எப்படியாச்சும் சமாளிச்சிருடி. ஏம்மா அவங்ககிட்ட என்னைய காட்டி கொடுத்துடாதடி. அப்ப நான் அடி வாங்கி சாவறேன், நல்லா இருக்கு அந்த கதை. தருங்க, உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், நமக்கு எதுவுமே தெரியாத மாதிரி காமிச்சுக்கோ. அவரு வந்ததும் தெரியாது பேசுனதும் தெரியாது. அதே நேரம் உங்க மாவ கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாவது மொத்தம் கொட்டிக்கிட்டு நின்னீங்க நல்லா இருக்காது. நான் மனுஷியா இருக்க மாட்டேன். இல்லடி இல்லடி சத்தியமா இல்லடி, பாவி சண்டாடி, நான் பெத்தவளாடி இவ, நான் பெத்தவளா இவ.